பாஜக தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இன்னைக்கு சூசகமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கு, நீங்க வேணா பாருங்க, இனிவரும் காலங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க எங்க கூட கூட்டணியில வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது விஜயா அப்படின்னு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லாம நழுவுறாங்க. எது எப்படியோ வானதி சீனிவாசன் சூசகமா சொன்ன இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்போ தவெக பாஜக கூட்டணி கன்ஃபர்ம்டு, விஜய் மொத்தமா அமித்ஷா கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா? மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல, ஐயோ கூட்டணி, அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
ஸ்ட்ராங்கான ஆள் விஜய்.
பிரம்மாண்ட கூட்டணின்னு அவர்
நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
வீசுன வலை விஜய்க்கான மேம்.
நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க. கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா? மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல, ஐயோ கூட்டணி, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
ஸ்ட்ராங்கான ஆள் விஜய்.
பிரம்மாண்ட கூட்டணின்னு அவர்.
நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
வீசுன வலை விஜய்க்கான மேம்.
நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.